அண்மையிலே நாங்கள் தொடர்பாக பேச்சுவார்த்தைகளை ஜனாதிபதியோடு பிரதமரோடு பேசியிருக்கிறோம். அதுக்கு ஆளுநர் எங்களுக்கு நூறு வீதமான ஒத்துழைப்பை தந்திருக்கிறார். சகல உள்ளூராட்சி சபைகளில் இருந்து, மாநகர நகர பிரதேச சபைகளில் இருந்து தற்காலிக அத்தனை பேருடைய தகவலை திரட்டி கொடுத்திருக்கிறோம். மிக வேகமாக விரைவாக இந்த தற்காலிக ஊழியர்கள் அனைவரும் நிரந்தரமாக்கப்பட வேண்டும். எவ்வளவு பொருளாதார பிரச்சனை வந்தும் எவ்வளவு இது வந்தும் குறைந்த சம்பளத்திலே, நாளாந்த சம்பளத்திலே தங்களுடைய வாழ்க்கை சுமையை மாறாமல் அவர்கள் வேலை செய்கிறார்கள். அவர்கள் நிரந்தர நியமனம் ஆக்கப்படுவார்கள். அதுக்கான முயற்சிகளை முழுமையாக முன்னெடுக்கிறோம். அது நடக்க வேண்டும் என்று கூறி இந்த இடத்துல கலந்து கொண்ட அத்தனை உறவுகளுக்கும் மீண்டும் கௌரவ ஆளுநருக்கும் எனது நன்றிகளை கூறுவதோடு என்னுடைய கௌரவ ராஜாங்க அமைச்சர் சிவநேசதுரை சந்திரகாந்த் அவருடைய செயலாளர்.
சண்டே உங்களை எல்லாம் கூட்டு வந்துட்டாங்களா?
சிறந்த முறையிலே இங்கே.
பெர்மனன்ட் தானே? பெர்மனன்ட் பண்ணுவோம். ஒரு நிமிஷம்.
அனுப்பியாச்சு, ரிங்கோக்கு அனுப்பியாச்சு.
எல்லா ஃபைலும் வந்துச்சு. நான் ஜனாதிபதியும் கொடுத்துட்டேன், கேபினெட்டுக்கு போட்டிருக்கேன். திரும்ப குவாரி வந்துருக்கு கேபினெட்டில், அதுக்கும் பதில் அனுப்பிச்சிட்டேன். இலங்கை ஃபுல்லாக ஒன்றா போடுற மாதிரி தான் பிளான் பண்ணுறேன். சரி, வந்தது வந்தது வீட்டுக்கு சாமான்லாம் வாங்கிட்டு போங்க ஒரு வாரத்துக்கு. அப்படிதானே? சரி, வரேன் இப்போ.
நாட்டினுடைய அரசமைப்பு சட்டத்தின் பிரகாரம்.